மதுரையில் முதலமைச்சர் stalin ரோட் ஷோவிற்காக கால்வாய் திரைக்கட்டி மறைக்கப்பட்டிருக்கிறது.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
இதாண்டா திமுக, இதாண்டா நாத்தம் பிடிச்ச திமுக அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த 200 பாய்ஸ் இருக்காங்களே, மதுரையில ஒரு நாத்தம் பிடிச்ச வேலையை பண்ணிருக்காங்க, கேவலமான வேலையை பண்ணிருக்காங்க. முதலமைச்சர் stalin அவர்கள் நானும் ரோட் ஷோ போறேன், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை போல நானும் ரோட் ஷோ போறேன் அப்படின்னு இப்போ ஊர் ஊரா ரோட் ஷோ நடத்திட்டு இருக்காரு. மதுரையில ரோட் ஷோ நடத்துறதுக்கு பயங்கரமா இங்க இருக்கின்ற கொத்தடிமை மீடியாக்கெல்லாம் பில்டப் கொடுத்தாங்க. இந்திய தொலைக்காட்சிகள்லேயே முதல் முறையாக அப்படின்னு சொல்ற மாதிரி இந்திய அரசியல் வரலாற்றிலேயே முதல் முறையாக முதலமைச்சர் stalin அவர்கள் 22 கிலோமீட்டர் வந்து ரோட் ஷோ போறாரு, மக்களை சந்திக்க போறாரு அப்படின்லாம் உருட்டிட்டு கிடந்தாங்க. அங்க மக்களை பார்க்க வர்றாங்க, 200 ஊபிஸ் வராங்க, அதுவும் 200 வாங்கிட்டு வர்றாங்க. பிளஸ் குவார்டரு பிரியாணி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தா பார்க்க வர்றாங்க. ஆனா இந்த மீடியாக்கள் இப்படி உருட்டிட்டு இருக்காங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்போ மதுரையில முதலமைச்சர் stalin அவர்கள் போற ரோட்ல சைடில் ஒரு கால்வாய் ஓடுது. ஆனா கால்வாய் நம்ம அதை சொல்ல முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கன்றாவியா கிடக்கு, சாக்கடையா கிடக்கு, பயங்கர நாத்தம். அந்த பகுதி மக்கள் ரொம்ப நாளாக கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க, இதை சுத்தம் பண்ணுங்க, ஏதாவது நடவடிக்கை எடுங்க, இங்க இருக்கின்ற குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க, அந்த ஸ்மெல்லால கொசு தொல்லையால எங்களால் வாழவே முடியலை அப்படின்னு இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டாங்கல்ல, அந்த மக்கள் வந்து கோரிக்கை மேல கோரிக்கை பல ஆண்டு காலமாக கோரிக்கை வச்சுட்டு வராங்க. அதெல்லாம் கண்டுக்காத திமுக இப்ப முதலமைச்சர் stalin அவர்கள் வர்றாரு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அவரு பெரிய ஜமீன்தார்ல, தங்கத்தட்டிலே சாப்பிட்டு வளர்ந்தவராச்சே, சாக்கடையெல்லாம் பார்க்க மாட்டாராம். அதனால என்ன பண்ணிருக்காங்க, துணியை வச்சு அப்படியே பயங்கரமா 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டருக்கு மறைச்சிருக்காங்க. இந்த உடன்பிறப்புகள், இந்த 200 பாய்ஸோட அறிவே பெரிய அறிவுங்க. சரி, நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, stalin வர்றாரு அப்படிங்கிறதுக்காக சாக்கடையை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக துணியை வச்சு மறைச்சிங்க, ஓகே. அந்த சாக்கடை நாத்தம் நாரும்ல, அந்த நாத்தம் அவருடைய மூக்குக்குள்ள போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னையா பண்ண போறீங்க, எதை அடைக்க போறீங்க, ஒண்ணுமே புரியல. இதுதாங்க, இதுதான் திராவிட மாடல் அரசோட மிகப்பெரிய சாதனையா மாறி இருக்கு. மக்கள் இன்னைக்கு காரி துப்பிட்டு வராங்க.
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
என்னையா இது, அறிவாலய கொத்தடிமையை ஓட ஓட விரட்டி இருக்காங்க. அந்த பத்திரிகையாளருக்கு உண்மையிலேயே சல்யூட்டுங்க. கமலஹாசனை நேத்து கேள்விகளால ஓட ஓட விரட்டியிருக்காங்க. அந்த கண்கொள்ளா காட்சியை முதல்ல பாத்திரலாம்.
மக்கள் நீதி மய்யம் துவங்கிய காலகட்டத்தில் குடும்ப அரசியல் தமிழ்நாட்டையே குழி தோண்டி புதைக்கிறாங்க திமுகன்னு சொல்லி எதிர்த்து அரசியல் ஆரம்பிச்சீங்க. இன்னைக்கு உடன் வந்திருக்கீங்க, எப்படி உங்களோட பதில் என்ன சார்?
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.
நாட்டுக்கு தேவை அதனால வந்திருக்கேன் அப்படின்னு. யோ, என்னையா இது? திமுகவே தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை, நாட்டுக்கு தேவையில்லை அப்படின்னு மக்கள் காரி துப்பிட்டு வர்றாங்க. இதுல திமுக போட்ட இந்த எம்பி பதவி இருக்குல்ல, அது நாட்டுக்கு தேவை அதனால வந்திருக்கு அப்படின்னு இந்த கமலஹாசன் பேசுறதெல்லாம் உண்மையிலே பேசுறது புரியாது. இன்னைக்கு ஏதோ புரியுற மாதிரி ஒரே டைலாக்கை போட்டுட்டு போயிருக்காரு. இன்னைக்கு மக்கள் காரி துப்பிட்டு வர்றாங்க. இந்த கமலஹாசன் என்ன சொல்லி கட்சி ஆரம்பிச்சாப்ல, டிவியெல்லாம் உடைச்சாப்லங்க. டிவியெல்லாம் உடைச்சிட்டு அந்த வாரிசு அரசியல்லாம் எனக்கு தேவையில்லை, ஊழல் கட்சியான திமுகவோடலாம் நான் சேரவே மாட்டேன் அப்படின்னு சபதம் எல்லாம் எடுத்தாங்கயா, சபதம் எல்லாம் எடுத்தாங்க. இந்த கமலஹாசன் கட்சியே ஒரு காமெடி கூடாரமா இப்ப மாறி போய் நிக்குதுங்க. கமலஹாசன் கட்சியில முக்கியமான 3 பேர் இருந்தாங்க. ஒன்று கமலஹாசன், அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்மபிரியா, அப்புறம் பார்த்தீங்கன்னா மகேந்திரன் அப்படின்னு ஒருத்தர். ஒரு தேர்தலோட இந்த பத்மபிரியா ஓடி போயிருச்சு. இப்போ திமுகவோட வாயா வேலை பார்த்துட்டு இருக்கு, வாயா வேலை பார்த்துட்டு இருக்கு. அடுத்து மகேந்திரனை பார்த்தீங்கன்னா அந்த அவரையும் வந்து திமுக வாங்கிருச்சு. இப்போ இவங்களுடைய கட்சியை உடைச்சி இவங்களுடைய கட்சியில் உள்ள எல்லாரையும் வாங்கின திமுகவில் இப்போ கமலஹாசனும் போய் அப்படியே பயங்கரமா 200 ஊபிஸை விட அறிவாலயத்தில் பயங்கரமான வேலையை பார்த்துட்டு இருக்காப்லப்பா, பயங்கரமான வேலையை பார்த்துட்டு இருக்காப்ல.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
இப்படி கமலஹாசன் ஒரு பக்கம் அறிவாலயத்துல படுத்து படுத்து உருண்டுட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு எம்பி பதவி கிடைக்கல, எங்க அப்பாவுக்கு எம்பி பதவி கிடைக்கல அப்படின்னு இந்த வைகோவோட மகன் இருக்காப்லையே துரை வைகோ புலம்பு புலம்புன்னு புலம்பி கண்ணீர் விட்டுட்டு இருக்காப்ல. ஆனா கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணொட்டல அப்படிங்கிற விதமா நாங்க எங்களுக்கு ராஜ்யசபா எம்பி திமுக கொடுக்கல அப்படிங்கிறது மிகவும் வருத்தமா இருக்கு, இருந்தாலும் தமிழக நலனுக்காக கூட்டணியில தொடர்றாங்களாம். என்னையா தமிழக நலனுக்காக நீங்க என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க? இப்ப வைகோ கட்சியில இருக்கிறது 2 பேரு, ஒன்னு வைகோ, இன்னொன்னு வைகோட மவன் தான் இருக்காங்க. பாக்கி எல்லாமே திமுகவோட இணைஞ்சிட்டாங்க. திமுகவோட கூட்டணியில இருக்கிற எல்லா கட்சியோட நிலைமையும் இதாக தான் இருக்கு. காங்கிரஸ் கட்சியை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுகவோட சொம்பா மாதிரி இருக்கு. இந்த கம்யூனிஸ்டா சொல்லவே வேண்டாம், 25 கோடிக்காக கட்சியை அடக வச்சுட்டாங்க. கமலஹாசன் ஆல்ரெடி வந்து அவர் தனி கட்சி இருக்கா அவருக்கு இல்லையா ஒண்ணுமே புரியல. அதே மாதிரி தான் இப்போ வைகோவோட கட்சியும் மாறி போயிருக்கு. திருமாவளவனோட கதையை கேட்கவே வேண்டாம். திருமாவளவனை பார்த்தாலே பிளாஸ்டிக் சேரை போட்டு அங்கிட்டு ஓரமா உட்கார வச்சிடுறாங்க. திருமாவளவனுக்கு ஒரு சீட்டா 2 சீட்டா அப்படின்னு இன்னைக்கு ஊசலாடிட்டு இருக்க மாதிரி ஐசியூல இருக்கிற மாதிரி திருமாவளவனோட கட்சி இருக்கு. இதுதான் திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சியோட நிலைமையா மாறி இருக்கு. இருந்தாலும் இவங்க முட்டு கொடுக்குறாங்க பாருங்க. அப்பா இன்பா வரைக்கும் இவங்க முட்டு கொடுக்கறதெல்லாம் வேற லெவலுங்க, வேற லெவல். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி, கேளிக்கை வரி குறைப்பு. தமிழ்நாட்டில் திரைப்படங்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகளால் வசூலிக்கப்படும் கேளிக்கை வரி 8 விழுக்காடில் இருந்து 4 விழுக்காடாக குறைக்கப்படுவதாக அரசாணை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு.
எவ்வளவு கேவலமா இருக்கு பாத்தீங்களா? அதாவது மக்களை பாதிக்கிற அளவு சொத்து வரியை உயர்த்திட்டு, மின்சார விலையை உயர்த்திட்டு, பஸ் கட்டணத்தை உயர்த்திட்டு, பால் விலையை உயர்த்திட்டு இந்த தமிழ்நாடு அரசாங்கம், திமுக அரசாங்கம் சொன்ன காரணம் என்ன தெரியுமா? ஃபண்ட் இல்லப்பா, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அதனாலதான் இந்த வரியெல்லாம் உயர்த்தணும் அப்படின்னு வெக்கமே இல்லாம சொல்லிவிட்டு, இப்ப udhayanidhi stalin இருக்கார்ல, அவருடைய ரெட் ஜெயண்ட் எல்லாம் வந்து ஏகப்பட்ட படத்தை எல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. அவருக்கும் இந்த வரியை குறைச்சாருங்கல்ல, அதனால அவருக்கும் மிகப்பெரிய பிரதிபலன் கிடைக்க போகுது. மக்களை பாதிக்கிற மாதிரி 50 விழுக்காடுக்கு மேல டேக்ஸ் எல்லாம் சொத்து வரியில உயர்த்திட்டு இப்ப பாத்தீங்கன்னா 8ல இருந்து 4 விழுக்காடு சினிமா துறைக்கு குறைச்சிருக்காங்க. 50 விழுக்காடு டேக்ஸை சினிமா துறைக்கு குறைச்சிருக்காங்க. ஏன்னா சினிமா துறையில் இருக்காங்க பாருங்க, ரொம்ப பாவம்ப்பா, அவங்கெல்லாம் ஒருவேளை சோத்துக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், ரஜினியா இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஒருவேளை சாப்பாட்டுக்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால திராவிட மாடல் அரசாங்கம் உதவி பண்ணியிருக்கு. இந்த திமுக பொறுத்த அளவுக்கு இவங்க என்ன பண்ணாலும் அவங்களுக்குன்னு ஒரு லாபம் இருக்குங்க. அவங்க குடும்பத்துக்குன்னு ஒரு லாபம் இல்லாம அவங்க எதையுமே பண்ண மாட்டாங்க. அது மாதிரி தான் இதையும் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவிலிருந்து ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. கர்நாடகாவில் இந்த காங்கிரஸ் அரசாங்கம் இருக்காங்கல்ல, முஸ்லீம்களுக்கு தனி இடஒதுக்கீடு அப்படின்னு ஒரு சட்ட மசோதாவை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பியிருக்காங்க. அங்கே இருக்க ஆளுநர் இரண்டாவது முறையாக எப்பா அதெல்லாம் செல்லுபடியாதப்பா, தூக்கிட்டு போங்கப்பா அப்படின்னு அதை வந்து ரிஜெக்ட் பண்ணி அனுப்பியிருக்காரு. அந்த செய்தியை தமிழக மீடியாக்கள் அப்படியே ஃபிளாஷ் நியூஸா அப்படியே பயங்கரமா அந்த சுன் டிவி, கருணாநிதி டிவி எல்லாம் பயங்கரமா போட்டுக்கிட்டு கிடக்குறாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இதே காங்கிரஸ் கட்சி என்ன சொல்றாங்க, இந்தியா மதசார்பற்ற நாடு, இங்க மதமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு மதத்துக்கு ரிசர்வேஷன் கேட்குறீங்க? எதுக்கியா நீங்க ரிசர்வேஷன் கேட்குறீங்க? அப்படி ஒருவேளை நீங்க நினைக்கிற மாதிரி இஸ்லாமியர்களோட ஓட்டை வாங்கணும், அவங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல இந்தியாவை ஹிந்து நாடா அறிவிச்சிருங்க. ஹிந்து நாடா அறிவிச்சிட்டு அப்புறம் வந்து சிறுபான்மையா இருக்காங்க அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா இவங்களோட ஓட்டு பிச்சைக்காக இவங்க செய்யறதெல்லாம் பார்க்கல உண்மையிலே காரி துப்பணம் போல இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவந்த் ரெட்டி இருக்கார்ல, தெலுங்கானா சிஎம், அவரு பப்பு ராகுல் பூந்தியா பங்கமா கலாய்ச்சிருக்காரு. என்னங்க காங்கிரஸ் முதலமைச்சரா இருக்காரு, பப்பு ராகுல் பூந்தியை கலாய்ச்சிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பப்பு ராகுல் பூந்தி மட்டும் பிரதமரா இருந்திருந்தா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்நேரம் மீட்டிருப்பாரா அப்படின்னு பங்கமா கலாய்ச்சிருக்காரு. என்னென்ன பேசுறாங்க பாத்தீங்களா? காங்கிரஸ் கட்சி சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் 50 வருடங்களுக்கு மேல இந்தியாவை ஆட்சி செஞ்சிருக்கு. பெரும்பான்மையோட கிட்டத்தட்ட 400 சீட்டுலாம் வின் பண்ணி இந்தியாவை ஆட்சி பண்ணியிருக்காங்க. அப்பெல்லாம் இவங்க ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்கல, அதை பத்தி பேசவே இல்லை. ஆனா என்ன மாதிரி கற்பனை கதையெல்லாம் அடிச்சு விடுறாங்க பாத்தீங்களா? மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பப்பு ராகுல் பூந்தி பிரதமராக இருந்திருந்தா இந்தியாவையே பாகிஸ்தானோட இணைச்சிருப்பாரு, அகண்ட பாகிஸ்தானை உருவாக்கியிருப்பாரு. ஏன்னா அங்கேயும் இஸ்லாமியர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஓட்டு எங்களுக்கு வரும் அப்படின்னு பப்பு ராகுல் காந்தி அதுதான்ப்பா பண்ணியிருப்பாரு அப்படின்னு இன்னைக்கு தெலுங்கானா சிஎம் போட்டு சும்மா பங்கமா கலாய்ச்சிட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னிஸ்தான்ல இருந்து கதறல் சத்தம் கேட்க தொடங்கியிருக்கு. ராவல்பிண்டி ஏர்போர்ட்ல பாத்ரூம்லயே தண்ணி இல்லை அப்படின்னு பாகிஸ்தான் நடிகை இன்னைக்கு பயங்கரமா கதறி இருக்கு. இதெல்லாம் பாகிஸ்தானுக்கு நிச்சயமா இந்த தண்டனை சரியான தண்டனையா தான் இருக்கும். ஏன்னா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிப்பாட்டினோடனே இங்க இருக்கின்ற பாகிஸ்தான் அனுதாபிகள் பயங்கரமா கதறினாங்க. பாகிஸ்தான்ல இருக்கிற மக்கள் பாவம் தானே, மக்கள் என்ன பண்ணுவாங்க, அங்க இருக்கின்ற ராணுவம் தானே இது பண்ணுச்சு, தீவிரவாதிகள் தானே பண்ணாங்க அப்படின்னு பயங்கரமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. பாகிஸ்தான்ல இருக்கிற மக்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் வித்தியாசமே கிடையாதுங்க. ஏன்னா பாகிஸ்தான் அரசாங்கமும் மக்களும் அங்க இருக்கின்ற தீவிரவாதிகளுக்கு பிரியாணி போட்டு சகல உதவியும் பண்ணி வளர்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நாட்டில் மக்களோட சப்போர்ட் இல்லாம அந்த நாட்டில் தீவிரவாதம் வளரவே முடியாது. அதனால பாகிஸ்தான்ல மேக்சிமம் இருக்கிற எல்லாருமே தீவிரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால இவனுங்க தீவிரவாதத்தை என்னைக்கு நிறுத்துறாங்களோ அது வரைக்கும் சிந்து நதியை இவனுங்களுக்கு திறந்தே விட மாட்டோம் அப்படின்னு இந்திய அரசாங்கமும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் எடுத்த முடிவு சரியான முடிவு தான் அப்படின்னு இன்னைக்கு இந்த கதறல்களை கேட்கல நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.